வணக்கம் நேயர்களே, இது தந்தியின் இன்றைய பரபரப்பு. இன்றைய நாளின் பரபரப்பான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக டாப் 3 தலைப்பு செய்திகள் இதோ. விழுப்புரத்தில் 10ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட காவலர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கார். திருத்துறைப்பூண்டியில மனைவியை பார்க்க சென்ற கணவர் கார் தீப்பிடிச்சு எரிஞ்ச கோர விபத்துல உடல் கருகி இறந்திருக்கார். பெங்களூரு சிறையில் கைதிகளுக்கு மீண்டும் சொகுசு வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில மனைவியை பார்க்க சென்ற கணவர் கார் தீப்பிடிச்சு எரிஞ்சு கோர விபத்துல உடல் கருகி உயிரிழந்திருக்கார். திருவாரூரைச் சேர்ந்த 25 வயது நபர் ரஃபீக். 5 மாதங்களுக்கு முன்பு திருமணமான இவர் புதுக்கோட்டையில் உள்ள தனது மனைவியை பார்க்க காரில் சென்றுள்ளார். நாகை பைபாஸ் சாலையில் அவர் ஓட்டிச் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை தடுப்புச் சுவரில் மோதி தூக்கி வீசப்பட்டது. விபத்தில் கார் தீப்பற்றி எரிந்த நிலையில் ரஃபீக் தீயில் சிக்கிக் கொண்டார். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்படுத்தினர். எனினும் கார் முற்றிலும் எரிந்து சாம்பலான நிலையில் காருக்குள் இருந்த ரஃபீக் பரிதாபமாக உடல் கருகி உயிரிழந்தார். தொடர்ந்து அவரது உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். உணவு தேடி பாகுபலி காட்டு யானை ஊருக்குள் வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உணவு தேடி ஊருக்குள் புகுந்த பாகுபலி காட்டு யானையால் பரபரப்பு ஏற்பட்டது. சிறுமுகை வனப்பகுதியில் இருந்து கோத்தகிரி சாலையில் சென்று கொண்டிருந்த பாகுபலி யானையை விரட்ட வனத்துறையினர் வந்தனர். அப்போது யானையின் கால் பகுதியில் வனத்துறையினரின் ஜீப் மோதியது. தொடர்ந்து பாகுபலி யானை அங்கிருந்து ஓடிய நிலையில் ஜீப்பால் மோதி யானையை வனத்துறையினர் கோபப்படுத்தியுள்ளதாகவும் வெளிநபர்களை அழைத்து வந்து யானைகளை விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே 10ஆம் வகுப்பு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பிரம்மதேசம் காவலர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 12ஆம் வகுப்பு பயிலும் ஆண் நண்பருடன் கடந்த 6ஆம் தேதி சென்ற மாணவியை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் இளங்கோ மடக்கி ஆண் நண்பரை வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். பிறகு மாணவியை காவல் நிலையம் அழைத்துச் செல்வதாக கூறி இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக தெரிகிறது. பைக்கில் இருந்து கீழே குதித்து விடுவேன் என மாணவி எச்சரித்ததை தொடர்ந்து பேருந்தில் ஏற்றி வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். இதுகுறித்து பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தில் காவலர் இளங்கோ கைது செய்யப்பட்டார். அவரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க போக்சோ நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனிடையே காவலர் இளங்கோவை சஸ்பெண்ட் செய்து மாவட்ட காவல்துறை உத்தரவிட்டுள்ளது.
சிவகாசி மின்வாரிய கோட்ட பெண் செயற்பொறியாளர் கையில் கட்டுக்கட்டாக பணம் வைத்திருக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சிவகாசி திருத்தங்கல் சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்வாரிய அலுவலகத்தில் கோட்ட செயற்பொறியாளராக உள்ளவர் பத்மா. இந்நிலையில் இவர் தனது அலுவலக அறையின் நாற்காலியில் அமர்ந்தபடி கையில் வைத்திருக்கும் 500 ரூபாய் நோட்டுகளை எண்ணிய காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணம் கேட்டு மிரட்டி தொழிலதிபர் உட்பட 2 பேரை கொன்ற நபரை கர்நாடக போலீசார் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். கர்நாடக மாநிலம் பொம்மசந்திரா பகுதியைச் சேர்ந்தவர் ரவி பிரசாத் ரெட்டி. சீட்டு நடத்தி வந்த இவர் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் பணக்காரர்களை கடத்தி பணம் பறிக்க திட்டமிட்டுள்ளார். கடந்த 4ஆம் தேதி கித்தனஹள்ளி பகுதியில் தனக்கு தெரிந்த மாதேஷ் என்பவரிடம் ரவி பிரசாத் ரெட்டி பணம் கேட்டுள்ளார். ஆனால் பணம் கிடைக்காததால் மாதேஷை கொன்றுவிட்டு அவர் தப்பி ஓடியுள்ளார். தொடர்ந்து பாலப்பா ரெட்டி எனும் தொழிலதிபரை கடத்தி அவரது குடும்பத்தினரிடம் 2 கோடி ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். எனினும் பணம் கிடைக்காததால் ஆத்திரத்தில் தொழிலதிபரை கொன்று உடலை சாணமாவு வனப்பகுதியில் வீசிச் சென்றுள்ளார். இந்நிலையில் இரட்டை கொலையில் ஈடுபட்ட ரவி பிரசாத் ரெட்டியை தமிழக கர்நாடக எல்லையில் போலீசார் சுட்டு பிடித்தனர். குண்டு பாய்ந்து காயமடைந்த அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் கர்நாடக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இன்ஸ்டாகிராம்ல நடிகை அனுபமா தொடர்பான மார்பிங் புகைப்படங்களை உருவாக்கிய நபரை கேரள சைபர் கிரைம் போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இன்ஸ்டாகிராமில் நடிகை அனுபமா தொடர்பான மார்பிங் புகைப்படங்களை உருவாக்கிய நபரை கேரள சைபர் கிரைம் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சமீபத்தில் அனுபமா குறித்து அவதூறு பரப்பும் வகையிலான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானது. இது தொடர்பாக அனுபமா அளித்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் போலி கணக்குகளை தொடங்கி அவதூறு பரப்பியது தமிழகத்தைச் சேர்ந்த 20 வயது இளம்பெண் என தெரிவித்துள்ளனர். இதனிடையே சம்பந்தப்பட்ட நபர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என நடிகை அனுபமா அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
கேரளால தெருநாய் கடிச்சு ரஷ்ய நாட்டு பெண் சுற்றுலா பயணி காயமடைஞ்சிருக்காங்க. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே அமைந்துள்ள கோவளம் கடற்கரையில் நடந்து சென்ற ரஷ்யாவைச் சேர்ந்த பவுலீனாவை திடீரென அங்கு சுற்றித் திரிந்த தெருநாய் ஒன்று காலில் கடித்துள்ளது. இதில் காயமடைந்த அவரை காவலர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுவரை 3 பேரை தெருநாய்கள் கடித்துள்ள நிலையில் அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் கைதிகளுக்கு மீண்டும் சொகுசு வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. ரேணுகாசுவாமி கொலை வழக்கில் கைதான நடிகர் தர்ஷன் பரப்பன அக்ரஹாரா சிறையில் சொகுசாக இருக்கும் புகைப்படங்கள் சமீபத்தில் வெளியாகின. இதனையடுத்து சிறைத்துறையை உச்சநீதிமன்றம் கடுமையாக எச்சரித்தது. இந்நிலையில் அதே சிறையில் கைதிகள் டிவி, செல்போன் உள்ளிட்டவற்றை பயன்படுத்துவது தொடர்பான காட்சிகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக விசாரணை நடத்த சிறைத்துறைக்கு கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. ISIS தீவிரவாத அமைப்புடன் தொடர்பில் இருந்து கொண்டு இந்தியாவின் முக்கிய நகரங்களில் குண்டுவெடிப்பு தாக்குதல் நடத்த திட்டமிட்ட 3 தீவிரவாதிகள் குஜராத்தில் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் அகமது ஷேக், ஜாவேத் கான் மற்றும் மொயின் அலி என அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து வெடிபொருட்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. மெரினா பீச்சில் ஆட்டோ டிரைவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் கல்லூரி மாணவன் உட்பட இருவரை கைது செய்துள்ளனர். தாயுடனான கள்ளக்காதலை கைவிட மறுத்ததால் மகன் ஆடிய கோரத்தாண்டவம் இது.
சென்னை மெரினா கடற்கரை. சேர்ந்த காதல், சேராத காதல் என எத்தனையோ காதலர்களை இந்த கடற்கரை பார்த்திருக்கும். ஆனால் அன்று ஒரு விபரீத காதல் ஜோடி இந்த கடற்கரை மணலில் கொஞ்சி குழாவியதால் ஒரு கொலையே நடந்திருக்கிறது. சம்பவத்தன்று 35 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் சென்னை மெரினா கடற்கரை மணல் பரப்பில் இரத்த காயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் கடற்கரை அருகே நடுத்தர வயதுடைய நபர் பின்பக்க தலையில் பலத்த காயத்தோடு கிடப்பதை பார்த்துள்ளனர். இதையடுத்து அடையாளம் தெரியாத அந்த நபரை மீட்டு சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். நடந்திருப்பது கொடூர கொலை என உறுதி செய்த போலீசார் இறந்த நபரின் உடைமைகளை சோதனை செய்துள்ளனர். அப்போது அந்த நபரின் சட்டை பையில் ஒரு ATM card இருந்துள்ளது. அதை வைத்து விசாரித்ததில் கொல்லப்பட்டவரின் முழு பயோடேட்டாவும் ரிவீல் ஆகியுள்ளது.
உயிரிழந்தவர் கீழ்ப்பாக்கம் சாஸ்திரி நகரைச் சேர்ந்த 33 வயதான அந்தோணி. ஆட்டோ டிரைவராக வேலை பார்த்து வந்தவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் அந்தோணி கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அவரது குடும்பத்தினரை பெரும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. காவல்துறையினர் சம்பவ இடத்தின் அருகே கிடைத்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்துள்ளனர். அதனை அடிப்படையாக கொண்டு கல்லூரி மாணவன் ஆகாஷ், ஜிம் பயிற்சியாளர் ஷியாம் ஹெல்கன் ஆகிய இருவரையும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்து விசாரித்துள்ளனர். அதில்தான் ஆகாஷின் தாயுடன் ஏற்பட்ட கள்ளக்காதலை அந்தோணி கைவிட மறுத்ததால் அவரை அடித்தே கொலை செய்த பயங்கரம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. மெரினா கடற்கரை அருகே உள்ள நொச்சிக்குப்பம் பகுதியில் வசித்து வருபவர் மலர்விழி. இவரது கணவர் சிவகுமார் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு இறந்து போயிருக்கிறார். இந்த தம்பதிக்கு 3 மகன்கள் உள்ளனர். அதில் மூத்த மகன்தான் தற்போது கைது செய்யப்பட்ட ஆகாஷ். 19 வயதாகும் ஆகாஷ் சென்னையில் உள்ள கல்லூரியில் படித்து வந்துள்ளார். கணவர் உயிரிழந்த பிறகு மலர்விழிதான் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து குடும்பத்தை கவனித்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் வேலைக்கு சென்றுவிட்டு ஆட்டோவில் வீட்டிற்கு வரும்போது மலர்விழிக்கு அந்தோணியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் அந்த பழக்கம் கள்ளக்காதலாக பரிணமித்துள்ளது. இதையடுத்து மலர்விழி பணி முடிந்ததும் அந்தோணியுடன் ஆட்டோவில் சுற்றுவதை வாடிக்கையாக வைத்துள்ளார். ஒரு கட்டத்தில் தாயின் ரகசிய உறவு மலர்விழியின் மகன்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக அந்தோணிக்கும் மனைவி மற்றும் பெண் குழந்தை இருப்பதால் கள்ளக்காதலை கைவிட சொல்லி இருவரது குடும்பத்தினரும் கண்டித்துள்ளனர். ஆனாலும் காதலர்கள் இருவரும் கேட்பதாயில்லை. தொடர்ந்து ஆட்டோவில் ஊரை சுற்றி உறவை வளர்த்துள்ளனர். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்றும் மது அருந்திவிட்டு கள்ளக்காதலி மலர்விழியை சந்திக்க ஆட்டோவில் சென்றுள்ளார் அந்தோணி. அப்போது நுங்கம்பாக்கத்தில் போலீசாரின் வாகன சோதனையில் அவர் ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸில் வசமாக சிக்கியுள்ளார். இதையடுத்து போக்குவரத்து போலீசார் மது போதையிலிருந்த அந்தோணி மீது வழக்கு பதிவு செய்து ஆட்டோவையும் பறிமுதல் செய்துள்ளனர்.
அங்கிருந்து பேருந்து மூலம் நொச்சிக்குப்பம் கடற்கரைக்கு வந்த அந்தோணி மலர்விழியை சந்தித்துள்ளார். காதலன் ஏற்கனவே சோகத்திலிருந்த காரணத்தால் அருகிலிருந்த ஹோட்டலில் உணவு பார்சல் வாங்கிக் கொண்டு இருவரும் மணல் பரப்பில் நின்றிருந்த படகில் அமர்ந்து மனம் விட்டு பேசியுள்ளனர். இந்த தகவல் மலர்விழியின் மூத்த மகன் ஆகாஷுக்கு தெரியவரவே கொதித்து போனவர் தனது நண்பரும் ஜிம் பயிற்சியாளருமான ஷாம் ஹெல்கனை அழைத்துக் கொண்டு சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளார். அங்கே ஆட்டோவை பறிகொடுத்த காதலனுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த மலர்விழியை கண்டித்து வீட்டிற்கு அனுப்பியுள்ளனர். இதன் தொடர்ச்சியாக அந்தோணிக்கும் ஆகாஷுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த ஆகாஷ் மற்றும் ஷாம் ஆகிய இருவரும் படகிலிருந்த சவுக்கு கட்டையை எடுத்து அந்தோணியை சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். நடந்த சம்பவத்தில் தலையில் படுகாயமடைந்த அந்தோணி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதன் பிறகு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட கல்லூரி மாணவன் ஆகாஷ் மற்றும் ஷாம் ஹெல்கன் ஆகிய இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். தாயுடன் ஏற்பட்ட கள்ளக்காதலை கைவிட மறுத்ததால் ஆட்டோ டிரைவரை கள்ளக்காதலியின் மகனே அடித்து கொன்ற சம்பவம் மெரினாவை மிரள வைத்திருக்கிறது.